வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎஃப்லேருந்து வந்திருக்கிற ஒரு ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு சர்க்குலர் தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பிஎஃப்ல மருத்துவ உதவிக்கு இதுக்கு முன்னாடி 50,000 ரூபா வச்சுருந்தாங்க, அதை இப்போ 1 லட்சமாக மாற்றிருக்காங்க. ஸோ அதுக்கான சர்க்குலர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, auto claim settlement limit. So 50,000 ரூபா இருந்தது இதுக்கு முன்னாடி, அதை இப்போ 1 லட்ச ரூபாயாக மாற்றிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இல்னஸ் அட்வான்ஸ்ன்னு தான் சொல்கிறோம். ஸோ இதுக்கு என்ன ரெண்டு ரீசன் கொடுத்துருக்குறாங்க. Hospitalisation for more than one month, அதாவது ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும், major illness or major surgery, so ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டு மருத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லைனா ஏதாவது மேஜராக சர்ஜரி இருக்குது அப்படின்னா அதுக்காகவும் இந்த கிளைமை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக 1 லட்ச ரூபா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த 1 லட்ச ரூபா உங்களோட ஷேரில் இந்த 1 லேக் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். ஸோ அதுதான் பிஎஃப் தரப்புலேருந்து சர்க்குலராகவும் வெளியிட்டு. ஸோ அந்த சர்க்குலரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த medical benefit claim auto claim settlement அப்படிங்கிற மாதிரி 68J அப்படிங்கிற ஒரு பேரால வந்து இதை கிளைம் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாயாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக ஏப்ரல் 10, 2024இல் அந்த EPFO server சாஃப்ட்வேர்லேயே சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத இதுலேருந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காசு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இபிஎஃப்ஓட சேவை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த முக்கியமான ஒரு விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், எடுத்து சொல்லுங்கள். நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. மறுபடியும் நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.